சாதி வெறி, மதவெறி என்பது ஒரு பயங்கரமான நோய். அது குணமாகணும், அது சரியாகணும், அதுலேருந்து நம்ம விடுபடணுன்னா வெறும் ஒரு கிராமத்தில் இருந்து நம்ம வந்து பிறந்த ஒரு கிராமத்தில் பிறக்கிறோம் அல்லது ஒரு ஊரில் பிறக்கிறோம். அந்த ஊர்லேயே நம்ம சின்ன வயசுலேருந்து அங்கே தான்ப்பா இருக்கிறோம் அப்படின்னா, ஆனால் நமக்கு ஒரு சாதி வெறி இருக்குது, மத வெறி இருக்குன்னா அது நம்மளை விட்டு போகவே போகாது. சாதி வெறி மத வெறி போகணுன்னா என்ன பண்ணணுன்னா நிறைய ஊர்களுக்கு போய் வாழ்ந்துருக்கணும். ஒரு 2-3 ஊர்லேயாவது போய் வாழ்ந்துருக்கணும். ஒரு 4-5 ஊர்லேயாவது போய் வாழ்ந்துருக்கணும். எப்படின்னா படிக்கிறதுக்காகவோ நீங்கள் தொழில் செய்கிறதுக்காகவோ எல்லோரும் நிரந்தரமாக ஒரே ஊரில் இருக்கிறது கிடையாது. எல்லாருமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் நிறைய ஊர்களில் போய் வசித்திருப்பார்கள், வாழ்ந்திருப்பார்கள். வாடகை வீட்டில், வெவ்வேறு ஊர்களில் படிப்பை காரணம் காட்டி படிக்கணுங்கிறக்காக இன்னொரு ஊருக்கு போயிருப்பாங்க. தொழில் செய்வதற்காக நிறைய ஊர்களுக்கு போய் அங்கே ஒரு வருஷமோ 2 வருஷமோ தங்கி வாடகை வீட்டில் தங்கி வாழ்ந்திருப்பாங்க. அதே மாதிரி நிறைய தொழில் செஞ்சுருக்கணும். இந்த மாதிரி அதாவது இது இங்கே இந்த விஷயத்துக்கு வரும். நிறைய ஊர்களுக்கு போகும்போது இவர்கள் வந்து பலதரப்பட்ட மனுஷங்களை சார்ந்து வாழ வேண்டியதாக இருக்குது. ஒரு ஊரில் இருக்கும்போது இப்போ ஒரு தெருவில் இருக்கிறாங்க, நீ உனக்கு சொந்த ஊர், அதில் ஒரு தெருவில் நீ இருப்ப, உன்னுடைய வீடு இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க உனது உறவினர்களாக, உனது சாதியினராக, உனது மதத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அதனால் நீ வந்து சாதி வெறியோடு இருக்கிறது உனது ஊரில், நீ பிறந்த ஊரில் அது ரொம்ப எளிது. ஏன்னா உன் வீட்டில் நீ உனது தெருவில் உனது வீட்டு பக்கத்தில் இருப்பவர்கள் உன்னுடைய சாதிக்காரர்கள், உன்னுடைய மதத்தை சேர்ந்தவர்கள், அதனால் உனது உறவினர்கள். அதனால் நீ உனது சாதி வெறியோடு மத வெறியோடு இருப்பது உனக்கு எளிது. ஆனால் நீ பிழைப்பிற்காக படிக்கணுங்கிறதுக்காக நிறைய ஊர்களுக்கு போகும்போது அங்கே தங்கி நீ படிக்கும்போதோ வேலை செய்யும்போதோ பலதரப்பட்ட சாதியினரோடு நீ பழக வேண்டியது இருக்கும். பலதரப்பட்ட மதத்தினரோடு நீ பழக வேண்டியது இருக்கும். அப்போ வந்து நீ சாதி வெறியோடு அவர்களை சார்ந்து வாழ முடியாது. அவர்களிடத்தில் உனது சாதி வெறியை காப்பாற்றி கொண்டு நீ அவர்களை சார்ந்து நீ வாழ முடியாது. அப்போது நிறைய ஊருக்கு போகணும். சாதி வெறி என்பது நமது மனதிலிருந்து நீர்த்து போக வேண்டுமென்றால், மதவெறி என்பது நமது மனதிலிருந்து முற்றிலும் நீங்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரு வாழ்க்கை, அதற்கு ஒரு வழிமுறை. ஏன்னா அது ஒரு சிகிச்சை. சாதி வெறி மதவெறி என்பது ஒரு நோய். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நிறைய ஊர்களுக்கு போய் கல்வி தொழில் சார்ந்து நிறைய ஊர்களுக்கு சென்ற அனுபவங்கள், அங்கு போய் தங்கி வாழ்ந்த அனுபவங்கள், அங்குள்ள மக்களோடு பழகிய அனுபவங்கள் நமக்கு இருக்க வேண்டும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த சாதி வெறி மதவெறி ஏன்னா நம்ம போகிற ஊர்லலாம் நம்ம சாதிக்காரங்க தான் அங்கே இருப்பாங்க, நம்ம மதத்துக்காரங்க தான் அங்கே இருப்பாங்கலாம் கிடையாது. அங்கே இருக்கிறவங்க வேறு மதத்துக்காரங்களாக இருப்பாங்க, வேறு சாதிக்காரங்களாக இருப்பாங்க. அப்போ அவங்ககிட்ட நீங்கள் என்ன சாதின்னு கூட கேட்காம அவர்களிடம் பழக வேண்டும். அதுதான் நாகரிகம். அவங்க என்ன சாதின்னே தெரியாமல் தான் நீங்கள் அவங்ககிட்ட பழகுவீங்க, தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் அது நிறைய பேருக்கு அந்த ஆசை இருக்காது. அப்படி இருக்கும்போது என்ன சாதின்னே தெரியாமல், என்ன மதம்னே தெரியாமல் அவங்ககிட்ட பழகி அவர்களை சார்ந்து வாழ்வது, அவர்களிடம் உதவிகளை பெறுவது, அவர்களுக்கு உதவி செய்வது, இப்படி இந்த மாதிரியான உதவி செய்வது, உதவியை பெறுவது, இப்படி ஒரு வாழ்க்கை. அல்லது என்ன சாதின்னு தெரிஞ்சால் கூட அவர்களுக்கு உதவி செய்வீங்க, அவங்ககிட்ட இருந்து உதவி கேட்பீங்க. அவங்க வேற்று மதத்தவர்களாக இருப்பார்கள், இருந்தாலும் அவர்களிடம் உதவி கேட்பீர்கள், உதவி செய்வார்கள். இப்படி நீங்கள் அவர்களை சார்ந்து வாழ கற்றுக்கொள்கிறீர்கள். இதன் மூலம் உங்கள் மனதில் இருக்கிற அந்த சாதி வெறி, மதவெறி என்பது அர்த்தமில்லாமல் போய்விடும். நாம் வாழ்வதற்கு அனைத்து சாதியினரும் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களின் உதவியும் நமக்கு தேவைப்படுகிறது. நமது உதவியும் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களுக்கும் தேவைப்படுகிறது என்பதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணரும்போது அதற்கு காரணமாக இருப்பது என்னது? வேலை வாய்ப்பு மற்றும் கல்வி கற்கின்ற அந்த காரணத்தை கூறிக்கொண்டு நீங்கள் பல ஊர்களுக்கு சென்று, ஒன்றிற்கு மேற்பட்ட ஒரு பல ஊர்களுக்கு சென்று அங்கு வாடகை வீடு எடுத்து தங்குவது, இப்படி தங்கி வாழ்வது, இப்படிப்பட்ட அனுபவங்கள் உங்கள் மனதில் உள்ள இந்த சாதி வெறி, மதவெறியை அர்த்தமில்லாத ஒன்றாக உங்களையே உணர வைக்கும், உணரும்படி செய்துவிடும், நீங்களே உணரும்படி செய்துவிடும். சிறு வயதில் உங்களுக்கு நெருப்பு போல எரிந்த அந்த சாதி வெறி, நெருப்பு போல எரிந்த அந்த மதவெறி என்பது இப்பொழுது எங்கே இருக்கிறது, எங்கே அது புகைந்து கொண்டிருக்கிறது என்பது கூட தெரியாத அளவுக்கு ஒன்றுமில்லாத ஒன்றாக அது மாறிவிடும். அதற்கு காரணம் நீங்கள் பல ஊர்களுக்கு சென்று கல்வி மற்றும் வேலைவாய்ப்பை காரணம் காட்டி பல ஊர்களுக்கு சென்று வாழ்ந்து வசித்து அந்த அனுபவம் ஒரு காரணமாக இருக்கிறது. அப்புறம் வந்து அது மட்டுமே போதாது, நிறைய தொழில் செஞ்சுருக்கணும். நீ வந்து படித்து முடித்து நீ செய்த வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு தொழில் செய்கிறன்னா உனக்கு கண்டிப்பாக சாதி வெறி இருக்கும். கண்டிப்பாக நீ செய்கிற தொழில் மீது உள்ள வெறி தான் சாதி வெறி. தொழில் தான் சாதிகளாக கருதப்பட்டது கடந்த காலங்களில். கடந்த காலங்களில் மக்கள் செய்த தொழில்தான் சாதியாக மாறியது. சாதி என்கிற பெயரில் மக்களை குறிப்பிடுவதற்கு அந்த சாதி என்கிற பெயர் பயன்படுத்தப்பட்டது. அதுதான் சாதியாக மாறியது. அப்போது சாதி வெறி என்பது என்னவென்றால் தொழில் மீது உள்ள வெறி தான் சாதி வெறி. அப்போ நிகழ்காலத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் படித்து முடிச்சிங்க, அதன் பிறகு நீங்கள் படித்த படிப்பிற்கு தொடர்பான ஒரு வேலையை தேடிக்கொண்டீர்கள். அந்த வேலையை தான் வாழ்நாள் முழுவதும் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சாதி வெறி இருக்கும். நீங்கள் வந்து நிறைய ஒன்றிற்கு மேற்பட்ட நிறைய தொழில்களை செய்த அனுபவம் உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த தொழில் மீது வெறியே வராது.
ஏன்னா நீங்கள் நிறைய 2-3 தொழிலை செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு தொழில் மீது வெறியே வராது. அதுவும் பாருங்கள், தாழ்வான தொழில்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அந்த தொழிலை செஞ்ச அனுபவம் இருக்கணும். அதுனா என்ன, இந்த கட்டிடம் கட்டுறது, சித்தாளாக வேலை பார்க்குறது, அல்லது வந்து பணத்தை ஏதோ ஒரு குறைவான மதிப்பீடு உடைய தொழில்களை செய்வது. அந்த மாதிரி ஒரு எங்கேயாவது ஒரு குறைவான ஒரு ஊதியம், குறைவான மதிப்பு கொண்ட ஒரு தொழிலை செய்த அனுபவங்கள் இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த சாதி மனப்பான்மை, சாதி மீது வெறி, அந்த தொழில் மீது வெறி என்பது இல்லாமல் போகும். பணத்திற்காக வந்து எங்கேயாவது ஒரு சித்தாளாக வேலை பார்த்த அனுபவம் ஒருத்தருக்கு இருக்கணும். அந்த மாதிரிலாம் சித்தாளான்ட்டு இல்லை, வேறு ஏதாவது வேலை கூட, நீ ஒரு துப்புரவு பணியாளராகவோ, அதாவது ஒரு டீ கடையில் அல்லது ஹோட்டலில் சர்வராகவோ, அல்லது ஒரு மோட்டார் மெக்கானிக்கு கடையில், அந்த மாதிரி அது கூட மக்கள் என்னவா பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு தாழ்வான தொழிலாக தான் பார்க்குறாங்க. மோட்டார் மெக்கானிக் தொழிலை தாழ்வாக பார்க்குறாங்கன்னு நான் சொல்லலை, அதை கொஞ்சம் நல்ல ஒரு தொழிலாக தான் பார்க்குறாங்க. ஆனால் வந்து ஒரு சித்தாளாக இருக்குது, கொத்தனார் தொழிலை உயர்வாக பார்ப்பாங்க, சித்தாளாக இருக்கிறத குறைவாக தான் பார்ப்பாங்க. இப்படி தொழிலை வந்து உயர்வு தாழ்வு என்பது இருக்கிறது. உயர்வான தொழில், தாழ்வான தொழில் என்பது இருக்கிறது தொழிலில். உண்மையில் இயற்கையில் எது தொழில்னா விவசாயம் மட்டும்தான் தொழில். உணவு உற்பத்தி செய்கிற விவசாயம் மட்டும்தான் தொழில். மனுஷங்க கண்டுபிடிச்சாங்க பார்த்தீங்களா, இந்த தொழிலில் தான் ஏற்றத்தாழ்வுகளே இருக்குது. இயற்கையிலே தொழில் என்பது விவசாயம் மட்டும்தான், வேறு எதுவுமே உணவை உற்பத்தி செய்வது, உணவை தேடு, அது மட்டும்தான் தொழில். மற்றதெல்லாம் வந்து மருத்துவம் பார்க்குறது என்பது சேவை, கல்வி என்பது சேவை, தொழில் என்பது விவசாயம். இது மற்ற இதெல்லாம் இருக்கலாம். ஒரு மோட்டார் மெக்கானிக், ஒரு கலெக்டராக இருக்கிறது, கலெக்டர் என்பது அரசியல் என்பது ஒரு சேவை. அப்புறம் மோட்டார் மெக்கானிக்குங்கிறது ஒரு வேலை, அது வந்து தொழில் கிடையாது, அது வந்து வேலை. வேலைங்கிறது வேற, தொழில் என்பது வேற, உதவி என்பது வேற. உதவின்னா அது சின்னதாக இருக்கணும், அதான் உதவி. ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா அது வேலையாக மாறிவிடும். தொழில் என்றால் அது வந்து விவசாயம் மட்டும்தான். இதெல்லாம் வந்து ஒரு மோட்டார் மெக்கானிக்கு அல்லது ஒரு பிளம்பிங், இதெல்லாம் வந்து வேலைகள். அதனால் வேலை வேறு, சேவை வேறு, தொழில் வேறு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நிறைய தொழில் செஞ்சுருக்கணும். நிறைய இப்போ ஆனால் இப்போ வந்து நிறைய எல்லாத்தையும் நம்ம தொழிலாக தான் பார்க்குறோம். அந்த புரிதலின் அடிப்படையில் நான் அந்த கருத்தை சொல்கிறேன். நிறைய வேலைகளை செய்திருக்கணும். நிறைய வேலைகள், தொழில்கள், சேவை மனப்பான்மை கொண்ட வேலைகள் அதையும் செஞ்சுருக்கணும். சேவை மனப்பான்மை கொண்ட வேலைங்கிறது என்னது? அரசியல், மருத்துவம், கல்வி, நீதிங்கிறலாம், வக்கீல்லாம், வக்கீல் படி வேலையெல்லாம் வழக்கறிஞராக வேலை பார்ப்பது என்பது ஒரு சேவை. இப்படி ஒரு நம்ம வந்து சேவை செய்த அனுபவங்களும் இருக்கணும். சேவையே தொழிலாக செய்கிறாங்களா அந்த மாதிரி தொழில்களையும் செஞ்சுருக்கணும். அப்புறம் வந்து வேலைகள், அப்புறம் வந்து சேவை, வேலை, தொழில், விவசாயமும் செய்திருக்க வேண்டும். இப்படி பலதரப்பட்ட அனுபவங்கள் நமக்கு இருந்தால் தான் பணத்தை சம்பாதிப்பதற்கான இது போன்ற பலதரப்பட்ட அனுபவங்கள், பலதரப்பட்ட வேலைகளை செய்த அனுபவங்கள், பலதரப்பட்ட தொழில்களை செய்த அனுபவங்கள் நமக்கு இருந்திருக்கணும். அப்போ தான் நமக்குள்ளே இருக்கிற அந்த சாதி மீது உள்ள வெறி, தொழில் மீது உள்ள அந்த வெறி அது வந்து இல்லாமல் போகும். அப்போ வந்து நம்ம சாதியிலேருந்து விடுபடணும்னா இப்படிப்பட்ட அனுபவங்களை கடந்து வந்தால் தான் நம்மளால் சாதியிலேருந்து விடுபட முடியும். சாதி மீது பற்று கொண்டவர்களுக்கு இதை நான் சொல்கிறேன். சின்ன வயசுலேயே அவங்களுக்கு சாதி மீது பற்று இல்லாதவர்களாக இருப்பார்கள், அவர்களுக்கு இந்த இது தேவையில்லை. ஆனால் சின்ன வயசுலேயே சாதி மீது பற்று கொண்டவர்கள் அல்லது வந்து சாதி மீது பற்று இல்லாதவர்கள் கூட ஒரு தொழிலை செய்யும்போது ஒரு தொழில் மீது வெறி வந்து விடக்கூடாது, தொழில் மீது அடிமைத்தனம் வந்து விடக்கூடாது. அதனால் வந்து ஒரு 2-3 தொழிலை செய்திருக்க வேண்டும், 2-3 வேலைகளை செய்திருக்க வேண்டும். சேவை மனப்பான்மையோடு சில வேலைகள், ஒரு மருத்துவம், கல்வி அல்லது அரசியல், அப்புறம் நீதி, இது போன்ற துறைகளில் ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். இப்படி இருந்துவிட்டால் சாதி மீது நமக்கு இருக்கிற அந்த வெறி வந்து இல்லாமல் போய்விடும். ஏன்னா இது சாதி மீது ஏன் இதுக்கு இதையும் அதையும் சேர்க்குறீங்க, தொழிலையும் வந்து ஏன் சாதியும் சேர்க்குறீங்க? தொழில் மீதான வெறி தான் தொழில் செய்கிறவர்களை சாதியாக அது அந்த தொழில் மீது தொழில் செய்கிறவர்கள் அவர்கள் செய்கிற தொழில் அடையாளம் தான் சாதி அடையாளமாக மாறியது. கடந்த காலங்களில் சாதி அடையாளம் என்பது என்னவென்றால் அவரவர்கள் செய்கிற தொழிலை வைத்து தான் அவர்களுக்கு சாதி அடையாளம் கற்பிக்கப்பட்டது. அதனால் அந்த சாதி மனப்பான்மை என்பது நீங்க வேண்டுமென்றால் அந்த தொழில் மீது அந்த வெறி இருக்கக்கூடாது, அடிமைத்தனம் இருக்கக்கூடாது. பல தொழில்களை செய்ய வேண்டும், சேவை மனப்பான்மையோடு சில தொழில்களை செய்ய வேண்டும். இது மாதிரியான அனுபவங்கள் இருந்தால்தான் நமக்கு அந்த சாதி வெறியிலிருந்து ஒருத்தர் தப்பிக்க முடியும்.